Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. 25 03 2025 ஆகிய இந்த நன்னாளிலே ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய வேத தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி யோவான் எழுதிய சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னையல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
ஆமென், அல்லேலூயா. வேதாகமத்திலே மூன்று திராட்சைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது கடந்த கால திராட்சை, அது இஸ்ரவேலின் மக்கள். வாசிக்க கேட்போம். சங்கீதம் 80:8-9 வசனங்கள்.
நீர் எகிப்திலிருந்து ஒரு திராட்சை கொடியை கொண்டு வந்து ஜாதிகளை துரத்திவிட்டு அதை நாட்டினீர். அதற்கு இடத்தை ஆயத்தப்படுத்தினீர். அது வேரூன்றி தேசமெங்கும் படர்ந்தது.
எகிப்திலிருந்து இஸ்ரவேல் மக்களை அழைத்து சென்று தன் கரங்களால் வழிநடத்தி கானான் தேசத்திலே அவர்களை நிலைநாட்டினார். அதைத்தான் இந்த சங்கீதத்திலே ஆவியானவர் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரவேல் தேச மக்களை திராட்சை செடியாக ஆண்டவர் இங்கே உருவகப்படுத்தி இருக்கிறார். ஆண்டவர் அங்கே நாட்டி நல்ல கனிகளை கொடுக்கும் என்று சொல்லி காத்திருந்தார். ஆனால் அது கசப்பான பழங்களை கொடுத்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. வாசிக்க கேட்போம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
நான் என் திராட்சை தோட்டத்திற்காக செய்யாத எந்த வேலையை அதற்கு இனி செய்யலாம்? அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று நான் காத்திருக்க அது கசப்பான பழங்களை தந்ததென்ன?
ஆமென். நான் அதற்கு செய்யாத எந்த வேலையும் இனி அதற்கு செய்யலாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு என்ன செய்யல? எல்லாமே செஞ்சாருங்க. வேலி அடைத்தார், கற்களை பொறுக்கி போட்டார், நீர் பாய்ச்சினார், எல்லாம் செஞ்சாரு. இப்ப என்ன செய்யறாரு? வேலியை தகர்த்து போட்டுறேங்கிறாரு, நீர் பாய்ச்ச மாட்டேங்கிறார். அதாகப்பட்டது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த திராட்சை செடியை கைவிட்டு விட்டார். இதுதான் இஸ்ரவேல் தேச மக்களுடைய நிலை. இரண்டாவதாக எதிர்கால திராட்சை. வாசிக்க கேட்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 18-19 வசனங்கள்.
அக்கினியின் மேல் அதிகாரமுள்ள வேறொரு தூதனும் பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வந்து கருக்குள்ள அரிவாளை பிடித்திருக்கிறவனை நோக்கி, பூமியின் திராட்சை பழங்கள் பழுத்திருக்கிறது, கருக்குள்ள உமது அரிவாளை நீட்டி அதன் குலைகளை அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தத்தோடே சொன்னான். அப்பொழுது அந்த தூதன் தன் அரிவாளை பூமியின் மேலே நீட்டி பூமியின் திராட்சை பழங்களை அறுத்து தேவனுடைய கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையிலே போட்டான்.
ஆமென். கர்த்தருடைய கோபத்துக்கு ஆளாகிற திராட்சை செடி இது பூமியின் குடிகள். அதாவது எல்லாரும் இல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்து வாழுகிற திராட்சை செடி வந்து பரலோகத்துக்கு போயிடும். இந்த பூமியை சார்ந்து தங்கள் சுகபோக வாழ்க்கை வாழுகிற, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடாத மக்கள் இந்த அழிக்கப்படுகிற, வெட்டி எறியப்படுகிற, அக்கினிக்கு இரையாக்கப்படுகிற திராட்சை செடிக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். மூன்றாவது திராட்சை செடி நிகழ்கால திராட்சை, அதாவது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. வாசிக்க கேட்போம். யோவான் 15ஆம் அதிகாரம் முதல் வசனம்.
நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர்.
ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான திராட்சை செடி, பிதாவாகிய தேவன் தோட்டக்காரராயிருக்கிறாராம். அதாவது தோட்டத்துக்கு சொந்தக்காரராயிருக்கிறாராம். அல்லேலூயா. யோவான் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் நாம் ஏற்கனவே பார்த்தது போல, நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள் என்கிறார். அல்லேலூயா. மெய்யான திராட்சை செடி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். கடந்த கால திராட்சை செடி கைவிடப்பட்ட திராட்சை செடி, எதிர்கால திராட்சை செடி அக்கனிக்குள் எரியப்பட போகிற திராட்சை செடி. ஆனால் மெய்யான திராட்சை செடி யார் தெரியுங்களா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அந்த திராட்சை செடி தனியா இல்ல, கிளைகளோடு கூட இருக்கிறது. அந்த கிளைகள் நாம் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பொதுவாக திராட்சை செடியின் கிளைகள் கைகளாலே பிய்த்தெடுக்க முடியாது. சில ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய வீட்டில் 2 திராட்சை செடிகளை வளர்த்தேன். அது நன்றாக வளர்ந்து வந்தது. அதனுடைய கிளைகள்லாம் பார்த்தீங்கன்னா கையால பிச்சு எடுக்க முடியாது. பலவீனமான கிளைதான், ஆனா அதை கைகளால பிக்க முடியாது. அருவாள் கொண்டுதான் அதை வெட்டி எடுக்க முடியும். ஒருவேளை அந்த கிளைகள் கனி கொடுக்கக்கூடியதா இருந்தால் செடியில நிலைத்திருக்க கூடும். கனி கொடுக்கலன்னா அது மேல அருவாள் தான் படும். அல்லேலூயா. தோட்டக்காரர் வெட்டி எறிந்து விடுவார். செடியோடு இணைந்த கிளைகள், இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் கொண்டுள்ள உயிர் துடிப்புள்ள உறவாகும். அல்லேலூயா. அவரையே சார்ந்து வாழும் ஒரு வாழ்க்கையாகும். அவரோடு இணைந்திருக்கிற நிலைன்னா என்னங்க? உயிர் துடிப்புள்ள உறவோடு கூட அவரை சார்ந்து வாழுகிற வாழ்க்கை. அவரோடு இணைந்த வாழ்க்கை ஜீவனுள்ள இணைப்பு, அதாகப்பட்டது லிவிங் யூனியன், கனிகளை கொடுக்கத்தக்க வாழ்க்கை. அவரோடு இணைந்து இல்லைன்னா கனி கொடுக்க முடியாது. இரண்டாவதாக அவரோடு கூட இணைந்த ஒரு வாழ்க்கை அன்பின் இணைப்பு, லவ்விங் யூனியன். இதனால அவரோடு கூட நாம் மகிழ்ந்து களி கூற முடியும். அவருடைய அன்பு நம்மளை எப்பயுமே மகிழ்ச்சியா வச்சிருக்கும். மூன்றாவதாக அவரோடு கூட இணைந்த ஒரு வாழ்க்கை லாஸ்டிங் யூனியன், அதாவது நிலைத்திருக்கிறதான இணைப்பு. அதனால நம்ம எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. ஒரு பயமில்லாத ஒரு வாழ்க்கை வாழலாம். நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள் என்று சொன்னார் அல்லவா? கிளைகளாகிய நாம் நம்மை குறித்து நன்கு அறிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. வாசிக்க கேட்போம். எசேக்கியேலின் தீர்க்கதரிசன புத்தகம் 15ஆம் அதிகாரம் 2 முதல் 5 வரை.
மனுபுத்திரனே, காட்டில் இருக்கிற செடிகளுக்குள் மற்ற எல்லா செடி கொடிகளை பார்க்கிலும் திராட்சை செடிக்கு மேன்மை என்ன? யாதொரு வேலை செய்ய அதிலே ஒரு கட்டை எடுக்கப்படுமோ? யாதொரு தட்டுமுட்டை தூக்கி வைக்கும்படி ஒரு முளையை அதனால் செய்வார்களோ? இதோ, அது அக்கினிக்கு இரையாக எரியப்படும். அதன் இரண்டு முனைகளையும் அக்கினி எரித்து போடும். அதன் நடுத்துண்டும் வெந்து போம். அது எந்த வேலைக்காவது உதவுமோ? இதோ, அது வேகாதிருக்கும் போதே ஒரு வேலைக்கும் உதவாதிருக்க, அக்கினி அதை எரித்து அது வெந்து போன பின்பு அது இனி ஒரு வேலைக்கு உதவுவது எப்படி?
அல்லேலூயா.
இந்த வசனங்களின்படி திராட்சை செடியின் கிளைகள் பலவீனமானதும் பயனற்றதுமாயிருக்கிறது. அல்லேலூயா. அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை வெட்டி ஒரு பொருள் செய்யலாமோ, அல்ல ஒரு முளையை செஞ்சு செவுத்துல மாட்டி அதுல ஏதாவது மாட்டி வைக்கலாமா? ஒன்றும் நடக்காது. அல்லேலூயா. அதாகப்பட்டது எந்த வேலைக்கும் உதவாது. இரண்டாவது, கிளைகள் தானாய் வளராது, தானாய் ஜீவனை பெற்றுக்கொள்ளக்கூடாது. அது செடியிலிருந்து தான் ஜீவனை பெற்றுக்கொண்டு வாழ முடியும். அதுபோல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட ஆவியினாலே நாம் நல்லுறவோடு இருப்போம் என்று சொன்னால் அந்த ஆவியினாலேயே கிளைகளாகிய நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். வாசிக்க கேட்போம் யோவான் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். வாசிக்க கேட்போம் யோவான் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள்.
ஆமென். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் இணைந்திருப்போம் என்று சொன்னால் நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை பிரிந்து உங்களாலே ஒன்றும் செய்யக்கூடாது என்று. ஆகவே அவரோடு கூட இணைந்திருக்கிற வாழ்க்கை மிகுந்த கனிகளை கொடுக்கும். அதனாலே பிதா மகிமைப்படுவார், நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் என்று எண்ணப்படுவோம். அல்லேலூயா. ஆகையினாலே இந்த வசனங்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம் என்னவென்று சொன்னால், நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். நாம் தனித்து செயல்பட முடியாது. அவரோடு இணைந்து அவரோடு நிலைத்து அவருடைய அன்பை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டுவோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. God bless you all.